தடுப்பு காவல்னு போடுறீங்க, அதில் தொண்ணூறு சதவீதம் உடைந்து போகுது. தடுப்பு காவல் போட்டது தப்பு அப்படின்னு உடையுது. அந்த மனுதாரருக்கு சாதகமாகத்தான் இந்த தடுப்பு காவலில் வைத்தது சட்டப்படி குற்றம். ஏர்போர்ட் மூர்த்தியை கொண்டு போயிட்டு ஆறு மாதம் சிறையில் வச்சுட்டீங்கன்னாக்கா ஆறு மாதத்துக்கு வெளில, அதுக்கப்புறம் வெளில வந்து அவர் என்ன ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லுவாருன்னு எதிர்பார்க்குறீங்களா? என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள்? தேர்தல் சமயத்தில் அவர் வெளில இருக்கக்கூடாது. சட்டத்தை உங்கள் இஷ்டத்துக்கு வள வளைக்கிறீர்கள் என்றால் இது சட்டமா? இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதலமைச்சர் அப்படியே லெக்சர் கொடுக்குறார். முதல்ல உன்னுடைய மாநிலத்தில் உன்னுடைய ஆளுமைக்கு கீழ் என்ன நடந்துகிட்டு இருக்குன்றதை நீ பார்க்கணும் இல்லையா? ஏர்போர்ட் மூர்த்திக்கு நீங்கள் நிர்பந்தம் படுத்துகிற அளவுக்கு உங்களால் உங்களுக்கு இருக்கு இல்லையா, இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு இல்லையா? இதை அப்பொழுது ஏன் நீங்கள் பயன்படுத்தலை? உங்களுடைய தனிப்பட்ட ஏர்போர்ட் மூர்த்தி என்கிற நபருக்கு மேல் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதற்கு நீங்கள் நிர்பந்திக்க முடியும் இந்த அரசாங்கத்தை. இந்த சமுதாயத்தின் மீது தாக்குதல் நடக்கும்போது உங்களால் நிர்பந்திக்க முடியாதா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது திருமாவளவன் என்கிற ஒற்றை நபருக்காக ஆரம்பிக்கப்பட்டு அவருக்காக மட்டுமே இயங்கி வரும் கட்சியா? இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி இல்லையா? இயக்கம் இல்லையா? தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டு சீட்டு வாங்கி நின்னீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரெண்டு சீட்டு தான் வாங்குறீங்க. தொண்ணூற்றி ஒம்போதுல தக்காளி சாதம் அஞ்சு ரூபாய்க்கு விற்றுருப்பான், இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறான். அதுவே ஒட்டுமொத்த இந்தியாவில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்ற கைதிகளுடைய எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் தமிழ்நாட்டில் மட்டுமே. அப்போ இந்த இந்த சட்டம் என்பது முறைகேடாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றதற்கு நிறைய முகாந்திரங்கள் இருக்கின்றன. குண்டர் சட்டத்தை நீங்கள் பாய்ச்சிருக்கீங்க, எதனால்? அவர் மேலே பழைய வழக்குகள் இருக்குது. அந்த வழக்குகளை எல்லாம் வந்து நாங்கள் வந்து காரணமாக காண்பித்து இதை குண்டர் சட்டத்தை நாங்கள் போடுறோம், ஏன்னா இவர் ரிப்பீட் அஃபண்டர் அப்படின்ட்டு. சமீபத்தில் அவர் மீது போட்ட வழக்கில் தானே நீங்கள் கைது பண்ணியிருக்கீங்க. அந்த வழக்கில் ஏன் நீங்கள் கைது அவரை மட்டும் கைது பண்ணீங்க?
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோடு இணைந்திருக்கிறார் பிரபல அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம்.
ஒரு மனுஷன் வந்து தன்னை தற்காத்து கொள்ளணுன்றதுக்காக தான் அந்த இடத்துல போராடி இருக்கார். அதாவது யார் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி சார் வந்துட்டு அந்த இடத்துல விசிகாவும் ரெண்டு பேருக்கும் தாக்குதல் நடந்துச்சு. தன்னை தற்காத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இடத்துல கையாண்டார்.
ம்
அதுக்காக அவர் மேல குண்டர் சட்டம் போட சொல்லி கமிஷனர் ஆர்டர் போட்டிருக்காரு. இது
நம்முடைய சென்னை மாநகரத்துடைய கமிஷனர் பார்த்தீங்கன்னாக்க அவர் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு ஆயிரம் விமர்சனம் வைக்கலாம், ஒரு அதிகாரியாக நான் மதிக்கக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து ஒரு தன்னுடைய திறமையை முன்வைத்து முன்வந்தவர். பிற்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஒரு நபராக இருந்த பொழுதும் அவர் வந்து தன்னுடைய திறமையை முன்வைத்து மேலே வந்தவர். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் சென்னையுடைய பெருமைக்குரிய அடையாளங்களில் நம்முடைய சென்னை மாநகரத்து கமிஷனர் அவர்களும் ஒருவர் அப்படின்றதுல ஒன்றும் மாற்று கருத்தே இருக்க முடியாது.
அருண்
ஆனால் அவர் சுதந்திரமாக செயல்பட முடிகிறதா அப்படின்றதான் இப்போ கேள்வி. சுதந்திரமாக செயல்பட முடிகிறதா அப்படின்ற கேள்விக்கு விடையை அவர் தான் கொடுக்க முடியும். அவரால் பேச முடியாது. இப்போ என்ன அவருடைய அலுவல் அங்கே அவருக்கு இருக்கக்கூடிய விதிமுறைகள் அப்படின்றது அவரை பேச அனுமதிப்பதில்லை. அதையும் மீறி அவரை பேச வைக்கிறாங்க சில இடங்கள்ல. பார்த்தோம் நம்ம அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவரை கொண்டு வந்து பிரஸுக்கு முன்னாடி நிற்க வச்சு சில கருத்துக்களை தெரிவிக்க வச்சாங்க. இது நீதிமன்றமும் கூட கண்டனம் தெரிவித்தது.
ம்.
பிரச்சனை என்னென்னா, இந்த குண்டர் சட்டம் அப்படின்னு போடுறாங்க இல்லையா, இது வந்து தடுப்பு காவல் அப்படின்னு சொல்லிட்டு. தடுப்பு காவல் அப்படின்றது ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் அப்படின்றது எதற்காக போடுறாங்க, அதோடைய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒருவர் விசாரணைக்கு முன்னரே சிறையில் வைப்பது அப்படின்றதா அதோடைய சாராம்சமே.
ம். ம்.
இப்போ விசாரணைக்கு முன்னரே ஒருவரை நீங்கள் சிறையில் வைக்கிறீங்க, ஏன் வைக்கிறீங்க, என்ன காரணம் இருக்க முடியும் அப்படின்ற கேள்வி வரும் இல்லையா? இப்போ விசாரணைக்கு முன்னரே ஒருவரை சிறையில் வைப்பதற்கான காரணம் ஏன் வருதுன்னா, இவர் தொடர் குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார். அப்போ தொடர் குற்றச் செயலில் ஈடுபடக்கூடியவராக இருக்கிறார் என்றால் இவர் சமுதாயத்திற்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வண்ணம் இவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது. அதனால் சமுதாயத்தின் நல்லிணக்கத்தை கருத்தில் கொண்டு நாங்கள் இவரை தடுப்பு காவலில் வைக்கிறோம். இதுதான் அதனுடைய சாராம்சமாக இருக்கும். இந்த அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க.
ம்.
சென்னைக்குள்ளே வெறும் மாநகரத்துக்குள்ளே இருந்தால் காவல்துறை ஆணையர் அவர்களுக்கு அதனுடைய முழு உரிமை இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது.
ம்.
சென்னைக்கு வெளியிலனா கலெக்டர், இந்த மாதிரி வரும். அது இப்போ இந்த தடுப்பு காவல் எப்படியெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இது குறித்து மதுரை உயர்நீதிமன்ற கிளை, அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை வந்து மிக தெளிவாக இது குறித்த பல கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க, தீர்ப்புகளை கூட வழங்கியிருக்காங்க.
ம்.
இங்கே என்ன வழங்கியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் தடுப்பு காவல்னு போடுறீங்க, அதில் தொண்ணூறு சதவீதம் உடைந்து போகுது.
ம்.
தடுப்பு காவல் போட்டது தப்பு அப்படின்னு உடையுது. எப்போ உடையுதுன்னா என்ன பிரச்சனைனா, ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களை இந்த தடுப்பு காவலின் கீழே இவங்க கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி சிறையில் வைக்கிறாங்க, சிறையில் அடைக்கிறாங்க.
ம்.
அப்படி அடைக்கும் பொழுது அவங்களுடைய பெட்டிஷன், அவங்களுடைய ஆட்கொணர்வு மனு தான் போட முடியும். நீங்கள் இந்த தடுப்பு காவலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆட்கொணர்வு மனு, ஹிபஸ் கார்பஸ் தான் போட முடியும். அப்படி நீங்கள் போட போடுகின்ற ஆட்கொணர்வு மனு விசாரணைக்கு வருவது இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட ஆறு மாதம் எடுத்துருது.
ம். ம்.
தொண்ணூறு நாட்களுக்கு அப்புறம் தான் அது நம்பர் ஆகுது. அது நம்பர் ஆகிடுது. தொண்ணூறு நாட்களுக்கு அப்புறம் தான் அது முதல் விசாரணைக்கு வருது.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க ஒரு நாலு வாரம்னு போடுவாங்க. அது நாலு வாரம் அஞ்சு வாரம்னு போட்டு அது கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் முழு விசாரணைக்கே வரும். அந்த விசாரணைக்கு அப்புறம் ஒரு இரண்டு மூன்று டேட்ஸ் கொடுப்பாங்க, தேதிகள் கொடுக்கப்படும், தேதிகளுக்கு ஒத்தி வைக்கப்படும்.
ம்.
அதுக்கப்புறம் இன்வேரியபிளி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஐந்து சதவீத மனுக்கள் அந்த மனுதாரருக்கு சாதகமாகத்தான், அதாவது யார் வந்து குற்றம் சாட்டப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சாதகமாகத்தான் நீதிமன்றம் கொடுக்கிறது.
ம்.
இந்த தடுப்பு காவலில் வைத்தது சட்டப்படி குற்றம் அப்படின்ட்டு. இப்போ உதாரணத்திற்கு என்ன வந்து ஜனவரி பதினாலு ஜூன் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த ஆட்சி வந்த ஒரு மாதத்தில் இல்லாமல் என்னை கைது பண்ணுறாங்க.
ம்.
இந்த ஆட்சி வந்த உடனேயே முதலில் கைது செய்யப்பட்ட அரசியல் சார்ந்த கைதி அப்படின்னா நான் தான்.
ம். ம்.
ஜூன் பதினாலு என்னை கைது பண்ணுறாங்க. ஜூன் இருபத்தி ஆறு என்னை வந்து குண்டர் சட்டத்தில் போடுறாங்க.
ம்.
ஜூன் இருபத்தி ஆறு குண்டர் சட்டத்தில் போட்ட நான் டிசம்பர் இருபத்தி நான்கில் தான் வெளியே வரேன். இந்த ஏழு மாதங்கள் என்னை வந்து நீங்கள் சிறையில் வச்சுட்டு ஏழு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் வந்து உங்களை வந்து சிறையில் வைத்தது தவறு. இப்போ இந்த ஏழு மாதத்தை யார் கொடுப்பாங்க? வேறு வழி கிடையாது. நீதிமன்றத்தில் அப்படித்தான் வரும். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சவுக்கு சங்கர் அவர் பண்ணது வந்து உண்மையிலேயே அது ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கலாம்.
ம்.
அவர் ஒரு நன்மை செய்திருக்கிறாருன்னா இந்த விஷயத்தில் ஒரு நன்மை செய்திருக்கிறாருன்னு எடுத்துக்கலாம். என்னன்னா, சவுக்கு சங்கருடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் இந்த மாதிரி கைது செய்யப்பட்டு அவர் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டு அந்த குண்டர் சட்டப்பட்டம் சட்டம் வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் நீ நீக்கிறாங்க.
ம்.
இல்லை உயர் நீதிமன்றத்திலே சொல்லி நீக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று நீக்கிறாங்க, திரும்ப போடுறாங்க.
ஆமா.
திரும்ப போட்டோடனே இந்த விவகாரம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போகுது. உச்சநீதிமன்றத்துக்கு போய் அங்கே உச்சநீதிமன்றம் கேட்குது, தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் அதிகப்படியான குண்டர் சட்டங்கள் போடுறாங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த குண்டர் சட்டம்ன்றது வேறு வேறு பேரில் இருக்குது, சரியா? தடுப்பு காவல் அப்படின்னு.
ம்.
ஆனால் அந்த மாநிலங்கள் எல்லாம் இதை இப்படி பயன்படுத்துறது கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கும் மேலானவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி தடுப்பு காவல்னு வைக்கப்படுறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்ற கைதிகளுடைய எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் தமிழ்நாட்டில் மட்டுமே.
ம்.
அப்போ இந்த இந்த சட்டம் என்பது முறைகேடாக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றதற்கு நிறைய முகாந்திரங்கள் இருக்கின்றன. என் வழக்கிலே அதானே
ம். இந்த ஆறு மாத காலத்துல என்ன நடக்கும் சார் அதுக்குள்ள?
ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஆறு மாத காலம் வந்து நீங்கள் குண்டர் சட்ட கைதியாக நீங்கள் சிறையில் இருக்க வேண்டியது தான். உங்களுடைய நம்பர் ஆகும். ஒரு ஒரு நம்பர் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் போட்டிருக்காங்க இல்லையா?
ம். ம்.
இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறில் இப்போ ஏர்போர்ட் மூர்த்தியோ கிஷோர் சுவாமியோ என்னுடைய நம்பர் வந்து நூற்றி ஐம்பது இல்லை அறநூறுன்னு இருக்குன்னு வைங்க.
ம்.
இந்த அறநூறு பெட்டிஷனும் விசாரிக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும்.
ம். அதுக்கே அந்த ஆறு மாசம் ஆயிடும்.
ஆறு மாதம் ஆகிடும். ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீ இல்லைப்பா உன் மேலே குண்டர் சட்டம் போட்டு தப்பு அப்படின்னு வெளில விட்டா, அப்போ இந்த ஆறு மாதம் உள்ளே இருந்ததுக்கு யார் காம்பன்சேஷன் கொடுக்க போகிறாங்க? இந்த அரசாங்கம் கொடுக்குமா? நீதிமன்றம் கொடுக்குமா? ஏன்னா நீதிமன்றத்தில் ஒரு அமர்வு தான் உட்கார்றாங்க. இந்த ஒரு அமர்வு ஒரு நாளைக்கு அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களாலையும் ஒரு நாளைக்கு பதிமூணு வழக்கு மேலே பார்க்க முடியாது.
ம். ம்.
பதிமூணு வழக்குகள் ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு போடுங்க, பதிமூணு வழக்குகள். இதில் நீதிமன்றங்கள் எத்தனை நாட்கள் அமருகிறது?
ஒரு ஆண்டில் நீதிமன்றம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபது நாட்கள் தான் அமருது, உட்காருது.
ஆமா. ம்.
இந்த நூற்றி எழுபது நாட்களில் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வழக்குகளும் விசாரிக்கணும்னா அது ஆர்டர் வைஸாக தானே வராங்க, சீ சீரியல் நம்பர் வைஸாக தானே வராங்க. அப்படி வரும்பொழுது நீங்கள் எப்போ முடிப்பீங்க? இன்னைக்கு இந்த குண்டர் சட்டத்தை நீங்கள் பாய்ச்சிருக்கீங்க, எதனால்? அவர் மேலே பழைய வழக்குகள் இருக்குது. அந்த வழக்குகளை எல்லாம் வந்து நாங்கள் வந்து காரணமாக காண்பித்து இதை குண்டர் சட்டத்தை நாங்கள் போடுறோம், ஏன்னா இவர் ரிப்பீட் அஃபண்டர் அப்படின்ட்டு.
ம்.
சமீபத்தில் அவர் மீது போட்ட வழக்கில் தானே நீங்கள் கைது பண்ணியிருக்கீங்க. அந்த வழக்கில் ஏன் நீங்கள் கைது, அவரை மட்டும் கைது பண்ணீங்க? தகராறு நடக்குது, ரெண்டு பக்கமும் அடிச்சுக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
ஏன் ஒரு பக்கம் நடவடிக்கையே எடுக்காமல் இன்னொரு பக்கம் நடவடிக்கை எடுக்கிறீங்க? அதுவும் குண்டர் சட்டம் வரைக்கும் போகிறீங்க, இது தப்பு இல்லையா? இப்போ என் மீது போடப்பட்டதை கிரவுண்டு வழக்காக காமிச்சாங்க பாருங்கள். அதாவது பழைய நான்கு வழக்குகள், இந்த நான்கு வழக்குகள் தான் காரணம் இவரை இவரை குண்டர் சட்டத்தில் வைக்கிறதுக்குன்னு காமிச்சாங்க.
ம்.
குண்டர் சட்டம் போட்டது தப்புன்னு வந்துருச்சு.
ம்.
இந்த நான்கு வழக்குகளில் ஒரு வழக்கில் நான் விடுதலையும் ஆகிட்டேன். மெயினாக என்ன எந்த வழக்கில் முதல் முதல்ல கைது பண்ணாங்களோ அந்த வழக்கில் இன்னி வரைக்கும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணல. என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, நம்ம என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம், இன்னி வரைக்கும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணல.
இருபத்தஞ்சுல.
இந்த வழக்கே நிற்காது, சரியா? இப்படி நீங்கள் வந்து சட்டத்தை உங்கள் இஷ்டத்துக்கு வள வளைக்கிறீர்கள் என்றால் இது சட்டமா? இது சரியா? இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதலமைச்சர் அப்படியே லெக்சர் கொடுக்குறார், பாசிச மோடி அரசாங்கத்திற்கு நான் வந்து அறிவுரை கூறுகிறேன்னு. முதல்ல உன்னுடைய மாநிலத்தில் உன்னுடைய ஆளுமைக்கு கீழ் என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்றதை நீ பார்க்கணும் இல்லையா? இது சரியா? இது நீங்கள் ஏர்போர்ட் மூர்த்தியை கொண்டு போயிட்டு ஆறு மாதம் சிறையில் வச்சுட்டீங்கன்னாக்கா ஆறு மாதத்துக்கு வெளில, அதுக்கப்புறம் வெளில வந்து அவர் என்ன ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்லுவாருன்னு எதிர்பார்க்குறீங்களா? என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்கள்? தேர்தல் சமயத்தில் அவர் வெளியில் இருக்கக்கூடாது. இதை ஒரு அச்சுறுத்தலாக எல்லோருக்கும் அனுப்புகிறார்கள். இது ஒரு மெசேஜ்.
ம், ம்.
நீங்கள் எழுத்து பேசுவீங்கன்னா நாங்கள் இது மாதிரி பண்ணுவோம் அப்படின்ட்டு. இந்த விவகாரத்தில் நீங்கள் யோகியர்களாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த பக்கம் வந்து முதல் முதல்ல தாக்கினது யார்? ஏர்போர்ட் மூர்த்தியை டிஜிபி அலுவலகத்துக்கு வெளியில் ஒரு வாகனத்தில் நம்பர் பிளேட் கூட இல்லாத ஒரு வாகனத்தை வந்து கொண்டு வராங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு துணிச்சல் இருக்கணும். அப்போ அவங்க மேலே நடவடிக்கை எடுத்துக்கணும்ல, ஏன் எடுக்கல நீங்கள்? அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அந்த நபர்கள் அங்கே வருவதற்கு முத்தாய்ப்பாக முன்னாடியே சொல்கிறாங்க என்னென்னு, இந்த மாதிரி ஏர்போர்ட் மூர்த்தி டிஜிபி அலுவலகம் வர இருக்கிறார்,
ம்.
அதனால் நீங்கள் எல்லோரும் அங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் சிறப்பான கவனிப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு எட்டரை மணிக்கெல்லாம் காலையில் ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறான்னா அப்போ அது திட்டமிட்டு நடந்த தாக்குதல் தானே. அப்போ அவன் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? வன்முறைக்கு தூண்டி இருக்கிறான்ல, அவன் மேலே நடவடிக்கை எடுத்துருக்கணும்ல, நீங்கள் ஏன் எடுக்கலை? நீங்கள் அவன் மேலேயும் நடவடிக்கை எடுத்து இவர் மேலேயும் நடக்க நடவடிக்கை எடுத்து இவரை நீங்கள் தடுப்பு காவலில் வைக்கிறீங்கன்னா என்னால் புரிந்து கொள்ள முடியாது. எந்த நடவடிக்கையுமே அந்த பக்கம் எடுக்கலையே.
உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி இது வந்து திருமாவளவன் சம்பந்தப்பட்ட வழக்குன்னு எடுத்துக்கலாம்.
வழக்கு. ம்.
இதே மாதிரி செல்வ பெருந்தகை என்ன பண்ணுறாரு, இவங்களுடைய கூட்டணி கட்சி தானே, செல்வ பெருந்தகை என்ன பண்ணுறாரு, சங்கர் சவுக்கு சங்கர் ஒரு கருத்தை தெரிவித்தார் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக மலத்தை கொண்டு போயிட்டு அவங்க வீட்டில் கொட்டுறாரு. அவங்க அம்மா தாக்கப்படுறாங்க. நடந்ததா இல்லையா? லைவ் போடுறான் ஃபேஸ்புக்கில், நான் இதை பண்ணுறோம் அப்படின்ட்டு.
ம்.
அப்போது அவர்கள் மீது வழக்கு போட்டு இதுக்கு கைது பண்ணீங்களா? சும்மா வேணாலும் சம்பிரதாயத்துக்கு கைதுன்னு பண்ணிட்டு ஒரு மணி நேரத்தை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அவங்கள வெளில விடுறீங்க.
ம்.
நியாயமாக அவங்க மேலே நீங்கள் குண்டர் சட்டம் போட்டிருக்கணும்ல? ஏற்கனவே நிறைய வழக்குகள் அவங்க மேலேயும் இருக்குல்ல, ஏன் நீ போடலை? இதெல்லாம் நம்மளுடைய கேள்வி, இதெல்லாம் மக்கள் முன்வைக்கக்கூடிய கேள்வி. ஒரு நியாயமான நேர்மையான நல்ல அதிகாரி கூட தவறான ஆட்சியாளர்கள் கீழே பணி செய்தார் என்றால் அவரும் கூட தவறு இழைக்கும் அளவிற்கு இந்த ஆட்சியாளர்கள் கொண்டு செல்வார்கள் என்பதற்கு இந்த ஏர்போர்ட் மூர்த்தி மேலே போடப்பட்டிருக்கின்ற இந்த குண்டர் சட்டமே சாட்சி.
ஸோ இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா, அந்த அதாவது விசிகா கட்சியை சார்ந்த திரு தொல் திருமாவளவன் ஐயனா வந்துட்டு அந்த பறையர் இனத்து இனமே இல்லை அப்படின்ற மாதிரி அந்த கட்சியில இருக்கிறவங்களே சொல்றாங்களே. ஆனா அவர் தலித் மக்களுக்காக தானே போராடிட்டு இருக்காரு.
இல்லைங்க, திருமாவளவனுடைய அரசியலை விமர்சனம் பண்ணுறதுன்றது வேற.
ம்.
திருமாவளவனுடைய அரசியல், திருமாவளவனுடைய கருத்துக்கள், இதையெல்லாம் விமர்சனம் பண்ணுறதுன்றது வேற, சரியா?
ம்.
இப்போ நான் இதையெல்லாம் பேசுறதுனால ஏர்போர்ட் மூர்த்தி பல மேடைகளில் பேசியதெல்லாம் நான் ஆமோதிக்கிறேன்னு நான் சொல்ல வரல.
அவரும் அதே இனத்தை சேர்ந்தவர் தானே.
இருக்கலாம், ஆனால் அவர் பேசியதற்கெல்லாம் நம்ம வந்து ஆதரவு கண் கண்மூடித்தனமாக நம்ம கொடுக்க முடியாது.
ம். ம்.
சில வார்த்தைகளை அவர் பேசியிருக்கலாம், இந்த வார்த்தைகள் தவறான வார்த்தைகளாக இருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் வழக்கு போட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போங்க, வழக்காடு மன்றத்தில் நீங்கள் கொண்டு போய் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. அதுதான் சரியான வழிமுறை இல்லையா? இதே திருமாவளவன் அவர்களும் அது ஆமோதிப்பார் நான் சொல்லக்கூடியது, ஏன்னா அவர் சட்டம் படித்தவர், சரியா?
ம்.
அப்போ அவர் அதை ஆமோதிப்பார். மாறாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தடுப்பு காவல்னு கொண்டு போய் அவனை கொண்டு போய் ஆறு மாதம் வெளில வரக்கூடாது, ஒரு வருஷம் நான் வந்து உள்ள பண்ணுறது என்ன மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம், இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை, இது தவறு. நீங்கள் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள், அடங்கமறு அத்துமீறு என்றெல்லாம் நீங்கள் பேசக்கூடியவர்கள், நீங்கள் அதை செய்யலாமா? உங்களுக்கு எதிராகவே அவர் பேசியிருக்காருன்னே வச்சுப்போம், ஆட்சேபனைக்குரிய சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார் என்று கூட வைத்துப்போம். அது எப்படி ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு பாதிப்புன்னு சொல்லுவீங்க? உங்களுக்கு பாதிப்பு ஒத்துக்கிறேன், உங்கள் தொண்டர்கள் புண்பட்டிருக்கலாம் ஒத்துக்கிறேன்.
ம்.
இது ஒட்டுமொத்த சமுதாயத்தோட பிரச்சனையா? ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு பிரச்சனை வருகிறது என்றால் மட்டுமே நீங்கள் குண்டர் சட்டத்தை பிர பிரயோகிக்க முடியும். ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு என்ன பிரச்சனை வர முடியும் இதனால? சட்டம் ஒழுங்கு அங்கே எப்படி பாதிக்கப்படுகிறது? சட்டம் ஒழுங்கு எங்கே பாதிக்கப்பட்டது? சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டதற்கான காரணம் அங்கே அந்த லைசன்ஸ் பிளேட் இல்லாத வண்டியில வந்து முதலில் தாக்கியவர்கள். ஏர்போர்ட் மூர்த்தி இறங்கி போய் யார்ட்டையா தாக்கினாரா? நீங்க முதல்ல தாக்கினீங்க. அப்ப சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனையை ஏற்படுத்தியவர்கள் அவர்கள்.
அப்ப நீங்க கைது செய்ய வேண்டியது அவர்களை, குண்டர் சட்டத்தில் போட வேண்டியது அவர்களை. அதை நீங்கள் செய்யல. மாறாக நீங்க என்ன பண்றீங்க? தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக அவர் தாக்கினார், மீண்டும் தாக்கினார்ன்றதுக்கு அவருக்கு அது அடிப்படை உரிமை.
ம்.
இதை எப்படி நீங்க மாத்தி இது பண்ணுவீங்க? இதைத்தான் நம்ம சொல்றோம்.
ஆனா இத பத்தி எதுவுமே திரு தொல்மா இது வரைக்கும் அந்த அந்த வார்த்தைகள் எதுவுமே பேசவே இல்லையே ஏன்?
பேச மாட்டார். ஏன் பேச மாட்டார்னா அவருடைய பெயர் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ நாம என்ன கேட்குறோம்னா, இந்த அழுத்தத்தை ஏர்போர்ட் மூர்த்திக்கு எதிராக கொடுக்க இந்த அழுக்கு அழுத்தம் கொடுக்க முடியுதில்ல, இதே அழுத்தத்தை ஏன் நீங்கள் வேங்கை வயலில் கொடுக்கல? இதே அழுத்தத்தை ஏன் நீங்கள் மற்ற இடங்கள்ல தலித்து மக்கள் பாதிக்கப்படும் பொழுது அந்த இடத்துல இந்த அரசாங்கத்துக்கு எதிராக கொடுக்கல? அப்பொழுதெல்லாம் தோழமை நொட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு மயில் இறகால் வருவது போல அறிக்கையை விட்டு எஸ்கேப் ஆறீங்க இல்லையா? இதுல மட்டும் நீங்க ஏன் கொடுக்குறீங்க அதை? இதான் நம்ம கேள்வி.
ஸோ இப்ப தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா, மக்கள்கிட்டயே வந்துட்டு ஒரு சில கேள்விகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ந்து இந்த சாதியின தலித் இனத்தையும், பறையர் இனத்தையும் தொடர்ந்து சமூகத்தையும் சார்ந்தவங்களையும் வந்துட்டு குறி வைக்கிறாங்களே இப்ப இருக்க ஆட்சியாளர்கள். ஏன் இந்த இனத்தவங்க மேல வந்து இவ்ளோ வெறுப்பு இவங்களுக்கு அப்படின்னு கேட்கிறாங்களே?
இல்லை, இது நீதி கட்சியிலிருந்து நீங்கள் பார்க்கலாமே. நீங்கள் நீதி கட்சியிலிருந்து தலித்து மக்களுக்கு எதிரான நிலைப்பாடு அப்படின்றத இவங்க தொடர்ந்து கொண்டு வந்திருக்கிறாங்க, முன்னெடுத்திருக்கிறாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வ- உதட்டளவில் தான் சமூக நீதினு பேசுகிறாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு முறை அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுதும் தலித்து மக்களுக்கு எதிரான அந்த அராஜகங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. சரி, தலித்து மக்களுக்கு எதிரான அராஜகம்ன்றது பொதுவாகவே வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது நம்ம மறுப்பதற்கு ஒன்றும் கிடையாது. அது அவமானகரமான விஷயம், நம் தலையை குனிய வேண்டிய ஒரு விஷயம், சரியா? ஆனால் இந்த ஆட்சியில அதிகமாக நடந்திருக்கு அப்படின்றத அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அந்த அந்த குரலை எழுப்புகிறார்கள், அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதை சொல்கிறார்கள். அப்படின்னும் பொழுது அதற்கு எந்த விதமான ஒரு உணர்ச்சி வெளிப்பாடும் இல்லாத திருமாவளவன் இதற்கு மட்டும் இவ்வளவு அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? தலித்து மக்களுக்கு எதிரான வன்கொடுமை புகார்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட புகார் கடந்த ஓராண்டில் மட்டும் வந்திருக்கிறது. இது மிகப்பெரிய அளவிலான ஒரு எண்ணிக்கை அப்படின்னு நான் சொல்லலை.
ம்.
தலித் ஆக்டிவிஸ்டாக இருக்கக்கூடியவர்கள், அதாவது தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள், அவங்க சொல்கிறாங்க, அவங்க பதிவு பண்ணுறாங்க.
ஆமா.
அப்படின்னும் பொழுது அதை நீங்கள் எந்த இடத்துல அதை எதிர்கொண்டீர்கள்? இந்த முதலமைச்சரிடம் போய் எந்த இடத்துல உங்களுடைய அரசியல் அதிகாரத்தை உங்களுக்கு இருக்கக்கூடிய, இப்போ நீங்கள் ஏர்போர்ட் மூர்த்திக்கு நீங்கள் நிர்பந்தம் படுத்துகிற அளவுக்கு உங்களால் உங்களுக்கு இருக்கு இல்லையா, இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு இல்லையா, இதை அப்பொழுது ஏன் நீங்கள் பயன்படுத்தலை? உங்களுடைய தனிப்பட்ட ஏர்போர்ட் மூர்த்தி என்கிற நபருக்கு மேல் இருக்கக்கூடிய பிரச்சனை, அதற்கு நீங்கள் நிர்பந்திக்க முடியும் இந்த அரசாங்கத்தை. இந்த சமுதாயத்தின் மீது தாக்குதல் நடக்கும்போது உங்களால் நிர்பந்திக்க முடியாதா? உங்களுடைய அக்கறை என்பது திருமாவளவனோட நிறுத்திக் கொள்ள வேண்டுமா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது திருமாவளவன் என்கிற ஒற்றை நபருக்காக ஆரம்பிக்கப்பட்டு அவருக்காக மட்டுமே இயங்கி வரும் கட்சியா? இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி இல்லையா? இயக்கம் இல்லையா?
அப்படின்ற கேள்வி வருது இல்லை.
கூட்டணி இருக்கிறதுக்கான காரணம் வந்துட்டு பெரியாரோடைய அந்த கொள்கையில எனக்கு ரொம்ப பிடிச்சது இருந்தனால தான் நான் திமுகவோட இணைஞ்சிட்டு இருக்கேன்.
நீங்கள் யாரோட வேணால் இணைஞ்சிக்கோங்க, ஸ்டாலினோட ஏன் நீங்கள் வந்து பின்னி பிணைஞ்சிக்கோங்க, அது நம்ம பிரச்சனையே கிடையாது.
அந்த
சரியா? நீங்கள் இருப்பதனால் தலித்து மக்களுக்கான எதிரான அந்த வன்கொடுமைகள் அதிகரிக்கிறது என்றால், அது அதிகரிக்கிறது என்ற குற்றச்சாட்டை மறைப்பதற்காக உங்களை முன்னிறுத்துவார்கள் என்றால், உங்களை அடையாளப்படுத்துவார்கள் என்றால் இது அயோக்கியத்தனம் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ரெண்டு சீட்டு வாங்கினீங்க கூட்டணியில். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட இரு எவ்வளவு ஆண்டுகள், இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு அப்புறம் அதே ரெண்டு சீட்டு தான். தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டு சீட்டு வாங்கி நின்னீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ரெண்டு சீட்டு தான் வாங்குறீங்க. சரியா? அப்போது இருபத்தி ஆறு ஆண்டுகள் அதே ரெண்டு சீட்டு. தொண்ணூற்றி ஒம்போதில் தக்காளி சாதம் அஞ்சு ரூபாய்க்கு விற்றுருப்பான், இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறான். அதுவே முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறான்னு வச்சுக்கோங்க. சரியா? அந்த அளவுக்கு கூட தலித் மக்களுடைய மதிப்பு உயராதா? இதுதான் கேள்வி. அதே ரெண்டு சீட்டு தானே, நீ என்ன பிரதிநிதித்துவத்தை அதிகப்படுத்திட்டியா? இல்லை ஐம்பது சீட்டில் வந்து நீ நிற்கிறியா? இல்லை இல்லை. அப்புறம் என்ன அப்புறம் என்ன நீங்கள் அந்த ஆறு சீட்டுக்கு மேலே போகக்கூடாதுன்னு உங்களை லிமிட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் வச்சாங்க? உங்களுக்கு அங்கீகாரம் வந்துடக்கூடாதுன்றதுனால தான் வச்சாங்க. இப்போ அதையெல்லாம் இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? அப்போ என்ன நீங்கள் பிரதிநிதித்துவத்தில் அதிகப்படுத்தி இருக்கிறீர்கள்? எந்த இடத்துல அவருடைய வாழ்வாதாரம்? நீ ரெண்டு சீட்டு தொண்ணூற்றி ஒன்பதுல வாங்கினதுலேருந்து ரெண்டு சீட்டு நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாங்குற வரைக்கும் உனக்கு நீ என்ன பிரதிநிதித்துவத்தை கொடுத்திருக்கிறாய்? என்ன அவர்களுடைய வாழ்க்கையை எங்கே மேம்படுத்தி இருக்கிறாய்? சொல்லு, தெரிஞ்சுப்போம். எத்தனை தேர்தல் நடுவில் இதற்கு நேரடி பதில் இருக்கா அவர்கிட்ட? அவ்வளோதான் கேள்வி.
இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தலித் மக்களுடைய வாக்குகளை பெறுவாரா திருமாவளவன்?
எதற்காக மக்கள் அவருக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்றதான் கேள்வி. அவருக்கு மட்டும் இல்லை, இந்த கூட்டணிக்கே எதற்காக வாக்களிக்க வேண்டும் அப்படின்ற கேள்வி வருது இல்லையா? நீ என்ன ஒடுக்குவ, எனக்கு எதிரான அராஜகங்கள் வந்து அதிகப்படுத்துவ, நீ கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்ற மாட்ட, எனக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை நீ திருப்பி அனுப்புவ செலவு பண்ணாமல், இல்லை எனக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு நிதியிலேருந்து ஒரு போர்ஷனை நீ வந்து அனைத்து மக்களுக்குமான அந்த ஊக்கத்தொகை அப்படின்றதுக்கு நீ கொண்டு போவ. இப்படியெல்லாம் நீ செய்யக்கூடிய நிலையில நான் எதுக்கு உனக்கு வாக்களிக்கணும்? பாஜக உள்ள வந்துருன்ற பூச்சாண்டிக்கெல்லாம் நான் வாக்களிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீ சொல்லு, உன்னை உன்னோட ஆட்சியில இருந்து எனக்கு என்ன நடந்திருக்கு நல்லது? இருந்ததை விட மோசமான நிலைமைக்கு நான் போயிருக்கேன் அப்படின்னும் பொழுது நான் ஏன் உனக்கு வாக்களிக்கணும்? இதுதான் மக்களுடைய கேள்வி.
தொடர்ந்து நான் நம்ம வந்து நிறைய பிரச்சனை இந்த தலித் மக்களை மக்கள் மட்டும் கிடையாது, பறையர்கள் இனத்தவர் சார்ந்தவரும் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதுக்கான குரல் வந்து இன்னுமே வந்து திருமாவளவன் வந்துட்டு அகைன்ஸ்டா பேசல அப்படின்னு எல்லாருடைய ஆதங்கமா இருக்கே சார். திமுக கிட்ட போய் பேசல அப்படிங்கிற மாதிரி.
அதான் நீங்கள் திருமாவளவன்ட்ட மட்டும் நீங்கள் எதிர்பார்த்து பிரயோஜனம் இல்லைங்க. இங்கே வந்து தலித் மக்களுடைய குரலாக தலித் மக்கள் தான் இருக்க வேண்டும். சரியா? அதில் திருமாவளவனால் அது இருக்க முடியாது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு, பட்டவர்த்தனமாக தெரிஞ்சிருச்சு. ஏன்னா இவர்கள் திமுகவுடைய தொங்கு சதைகளாக மாறிவிட்டார். ஈவேராவுக்கும் தலித் மக்களுக்கும் என்னங்க சம்பந்தம்? ஒன்றும் கிடையாது. இப்போ ஈவேராவோட கொள்கைகளுக்காக நீ வந்து திமுகவுடன் இருக்க அப்படின்னா அப்ப நீ தலித் மக்களுக்காக இல்லைன்னு தானே அர்த்தம்.
தலித் மக்களுக்காக தலித் மக்களே குரல் கொடுப்பார்கள். அவர்களுக்கு யாருடைய கரிசனமும் தேவையில்லை. சரியா? அவர்கள் குரலை அவர்கள் பேசட்டும். அவர்களுக்காக பேசுறாங்கன்னு மற்றவங்க வராங்க பாருங்க. இவன் எவனாலையும் அவர்களுடைய உணர்வை பிரதிபலி முழுமையாக பிரதிபலிக்க முடியுமா என்றால் முடியாது. நானே பேசுறேன்னு வைங்க, தலித் மக்களுடைய என்ன உணர்வு அப்படின்னு நான் பேசுனேன்னா நான் முழுமையாக பிரதிபலிக்க முடியாது. ஏன்னா அவர்களுடைய வலி வேதனையை முழுமையாக நான் அனுபவிச்சது கிடையாது. நான் ஒரு ப்ரிவிலேஜ் பின்னணியிலேருந்து வந்திருக்கேன். என்னுடைய சமுதாயம் என்றைக்கும் போயிட்டு அவன் ஒரு டீ கிளாஸில் குடிக்கும் பொழுது என்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவன் வந்து கொட்டாங்கச்சில குடின்னு சொல்லி அந்த கேவலத்தை எல்லாம் நான் வந்து அனுபவிச்சது கிடையாது. அவன் அனுபவித்திருக்கிறான். அப்போ அவன் தான் பேச வேண்டும். சரியா? அப்போ அவன் வெளியே வந்து அவன் மேடையில் அவனுக்கான மேடையை அவன் அமைத்து கொண்டு, நீ அமைத்து கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் அந்த மேடையை அமைத்துக் கொண்டு அதற்கான முழு தகுதி, திறமை, உரிமை எல்லாமே அவனிடம் இருக்கிறது. அவன் பேச வேண்டும். நீ அவனை பேச விடுவியா? பேசக்கூடாதுன்றதுக்காகத்தான் நீயா வந்து கொண்டு வந்து சில பிம்பங்களை கொண்டு வந்து மக்கள் மீது திணித்து இவர் தான் தலித் மக்களுக்கான தலைவர்னு கொண்டு வந்து திணிக்கிறீங்க.
எவ்வளவு நாளைக்கு மக்கள் இப்படி அமைதியா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா இருக்க மாட்டாங்கன்னு தான் நான் சொல்றேன். அவங்க அவங்களுடைய எதிர்வினையை காட்டுவார்கள். அந்த எதிர்வினை என்பது ஜனநாயக ரீதியாக, ஜனநாயக நாட்டில் ஜனநாயக ரீதியாக வாக்கு அப்படின்றது தான் இருக்கு. அப்படின்னும் பொழுது அவர்கள் இவர்களுக்கு இவர்களை முழுமையாக புறக்கணிப்பார்கள் அப்படின்றது என்னுடைய அதீத நம்பிக்கை.
ஆனா மக்களிடையே வந்துட்டு மறதி ரொம்ப அதிகமா இருக்கே சார்.
மறதின்றதை விட இது வந்து மறதின்னு எடுத்துக்கலாம். அதை விட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மக்களுக்கு மற்ற விஷயங்கள்லாம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. இங்கே மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அறிவுபூர்வமானவர்கள். ஆனால் தேர்தல் என்று வரும்பொழுது அறிவுபூர்வமான ஒரு சிந்தனை அப்படின்றதையும் கடந்து உணர்வுபூர்வமான சிந்தனைக்கு இடம் கொடுத்து விடுகிறார்கள் அப்படின்றது தான் இங்கே பிரச்சனை. அப்படி வந்தது தான் ஸ்டாலினுடைய ஆட்சி. சரியா? கருணாநிதி மகன் நல்லது செய்வார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. முன்ன பின்ன ஸ்டாலின் என்ன நிர்வாகம் பண்ணியிருக்காருன்னு யாருக்கா தெரியுமா? தெரியாது. ஆனால் கருணாநிதி மகன் நல்லது பண்ணுவார் இப்படின்னு நம்பியதன் காரணமாக இன்றைக்கு இந்த அலங்கோல ஆட்சியை நம்ம எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கு. அந்த மாதிரி அறிவுபூர்வமாக சிந்திக்காமல் உணர்வுபூர்வமாக சிந்திப்பது இல்லை என்றாலே இங்கே மாற்றத்திற்கான வழி பிறக்கும்.
இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி சாரோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் காவல்துறை?
சட்டம் சட்ட போராட்டம் தான். அவர் வந்து போர்டுன்னு கொண்டு வருவாங்க. அவங்க ஒரு அட்வைசரி போர்டுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க.
ம்.
அந்த ஆணையத்துக்கு முன்னாடி அவர் வந்து அவருடைய கருத்தை தெரிவிக்கலாம். அது வந்து வழக்கறிஞர்கள் அனுமதி கிடையாது. அவர் அவர் சொந்தம் மனைவி அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் போகலாம்.
ம்.
அவங்க வந்து அவங்களுடைய கருத்தை தெரிவிக்கலாம். அந்த போர்டு வந்து முடிவு பண்ணும், இவரை வந்து தடுப்பு காவலில் வைத்தது செல்லுமா செல்லாதான்ட்டு.
ம்.
அதையும் கடந்து அதையும் கடந்து இந்த நீதிமன்றத்தில் இது வருது.
ம்.
வழக்காடு மன்றத்தில் சங்கருக்கு கொண்டு வந்த மாதிரி கொஞ்சம் முன்னரே கொண்டு வந்தாங்கன்னாக்க அவங்களால முடியும்.
ம். ம்.
எத்தனை பேரால் முடியும் மேடம்? எத்தனை பேரால் வழக்காடு மன்றத்தில் கொண்டு போய் நீ உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போய் இந்த நம்பர் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ம். ம்.
அதை செய்யறதுக்கு தெம்பு திராணி இருக்கணும்ல. தெம்பு திராணின்றதை விட அந்த அளவுக்கு அவங்களுக்கு பின் பின்னணி இருக்கணும்ல. சங்கருக்குன்னாக்க அதிமுக போன்ற ஒரு இயக்கம் வந்து சப்போர்ட் பண்ணிச்சு அந்த சமயத்தில். அதை கொண்டு போக முடிஞ்சுது உச்சநீதிமன்றம் வரைக்கும். அந்த மாதிரி இங்கே கொண்டு போகிறதுக்கு யார் இருக்காங்க? நாம் அதை செய்வதற்கான முயற்சிகளை முன்னெடுக்கிறோம், பார்ப்போம்.
தொடர்ந்து நீங்க அவருக்கு ஆதரவு எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா ஏர்போர்ட் மூர்த்திக்காக?
தார்மீக ஆதரவு கண்டிப்பாக என் போன்றவர்களுடையது அவருக்கு உண்டு.
நிறைய நிறைய விஷயங்கள் நீங்க வந்து ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
நன்றி.